அவள் ஒரு அழகானவன், அவனோ வேற்றுக்கிரக வீரன். அவளுக்காக உலகத்தை காப்பாற்றும் அவன்தான் Mayaavin Kaavalan. காதலும் ஆபத்தும் கலக்கும் இந்த கதை உங்கள் உயிரையே மூச்சு விடாமல் வைத்திடும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். இப்பொழுது கதை உலகம் ஆரம்பமாகட்டும். அடுத்த நாள் எஸ்கே கோப்ரேட் காலை பத்து மணி. மாயா நள்ளிரவே எழுந்து சிறிய ட்ரெயினில் பயணித்துக் கொண்டு நகரம் வந்துவிட்டாள். அவள் கைப்பையில் இருக்கும் சின்ன கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டாள். இன்றும் ஒரு நாள் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். அர்ஜுன் சிஇஓ ஆபீஸ். அவனுடைய மனதில் நேற்றைய காட்சிகள் மட்டுமே சுற்றி கொண்டிருந்தன. அவளுடைய வார்த்தைகள், அந்த புன்னகை ஏதோ வித்தியாசமாக இருக்கு. ஒரு பார்வையை தொலைவில் வைத்து கொண்டபடி அவன் அழைக்கின்றான். சந்தியா, ஏச்ஆருக்கு சொல்லுங்க, மாயா வந்தவுடன் மாயாவை என் அலுவலகத்தில் வந்து சந்திக்குமாறு. அதற்கு சந்தியா, சரி சார், நான் உடனே தெரிவிக்கின்றேன் என்று கூறி அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். Call from H R to admin hall. மாயாவின் மேசையில் இருக்கும் டெலிஃபோன் அடிக்கின்றது. ஹெச்ஆர் கூறுகின்றார், மாயா உங்களை சிஇஓ ஆஃபீஸுக்கு வர சொன்னார் என்று. அதற்கு மாயா கூறினாள், சரி சார், நான் பார்த்து கொள்ளுகின்றேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். அவள் அந்த வழியில் நடக்கும்போது மனதில் சின்ன நெருக்கம். சிஇஓ என்ன விஷயம், ஏதேனும் தவறா என்று அவள் மனதுக்குள் நினைத்து கொண்டே நடந்து போனாள். C E O room meeting. Arjun மேசையில் சாய்ந்து ஒரு ரிப்போர்ட்டை புரட்டி பார்த்து கொண்டிருக்கின்றான். மாயா கதவை தட்டி கொண்டு உள்ளே நுழைகின்றாள். அவளின் நடைபாதை அவனுடைய பார்வைக்கு நேராக வந்து சேர்ந்தது போல இருந்தது. அர்ஜுன் கூறுகின்றான், Maya, welcome to S K corporate. Yesterday cafeteria scenes impressive. Maya மனதில் நினைக்கின்றாள், அவர் பாராட்டுகின்றாரா, என்ன காரணமாக இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டே பவ்யமாக கூறுகின்றாள், நன்றி சார், அது என் தம்பி மாதிரி இருந்தான், அதனால் தான் நான் நேற்று அப்படி கதைத்தேன் என்று. அர்ஜுன் சிரிக்கின்றான். மெதுவான சிரிப்பு, ஆனால் அவனுக்குள் பெரும் ஈர்ப்பு அவளின் மேல். அர்ஜுன், அப்படி என்றால் மாயா, நீங்க ரூல்ஸுக்கு மட்டும் இல்லாமல் மனிதத்துக்கும் வேலை செய்கிறீங்கள் போல இருக்கின்றதே என்று அவன் அவளை பார்த்து கண் சிமிட்டியபடி கேட்டான். அதற்கு மாயா ஒரு புன்னகையே பதிலாக தந்திருந்தாள். Lunch break twist. அன்று மாலை மாயா வேலை முடிந்து அவள் ஃபைல் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கும் நேரம் அர்ஜுன் தன்னுடைய போனை எடுத்துக்கொண்டு ஒரு நம்பர் டயல் செய்கின்றான். அப்பொழுது மாயாவின் பேக்கில் இருந்த போன் ஓசை.
ஒரு அன்னோன் நம்பர். உடனே மாயா எடுத்து கதைக்கின்றாள். அர்ஜுன் போனில் கேட்டான், மாயா ஃப்ரீயா இருக்கிறீங்களா? ஒரு கஃபே? மாயா அதிர்ச்சியுடன், சார் இல்லை, நான் வீட்டுக்கு போக வேண்டும் சார். அதற்கு அர்ஜுன் சொல்லுகின்றான், ஜஸ்ட் கஃபே, ஒரு கம்பெனி டிஸ்கஷன் மாதிரி நெச்சுக்கொள்ளுங்கள் மாயா. சார், நான் வேலைக்கு வந்திருக்கின்றேன், வேலையை செய்ய வேண்டும். கஃபே டிஸ்கஷன் உங்கள் கம்பெனிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையே என்று ஒரு முகச்சுளிப்புடன் அவனை பார்த்து கூறுகின்றாள். அர்ஜுன் அந்த மறுப்பை கேட்டு சற்று சிரிக்கின்றான். அவளுக்கு காதல் வேணாம் போல இருக்கின்றது, ஆனால் அவளை இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கணும் போல. ஏன் எனக்கு இவ்வாறு என்னுடைய மனம் படபடத்து துடித்து கொண்டிருக்கின்றது என்று பலவாறாக நினைத்து கொண்டு அவளை விட்டு அப்பால் நகர்ந்து சென்றான். மாயா வீட்டில் இரவு மாயா வீட்டுக்கு வந்து அம்மாவிடம் பேசுகின்றாள். அம்மா, இங்க கம்பெனியில் யாரோ என்னுடைய போனுக்கு அழைச்சு கஃபே குடிக்க வர சொல்லியிருந்தாங்கள் அம்மா என்று. அதற்கு அவளுடைய தாயார் கேட்டாள், நீ என்ன சொன்னாய் தங்கமே என்று. நான் போகல என்று தான் சொன்னேன் அம்மா. நான் வேலைக்கு போறது கஃபே குடிப்பதற்காக அல்ல, என்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காகவே என்று அவர்களிடம் தெளிவாக கூறியிருந்தேன் அம்மா என்று மாயா கூறினாள். அம்மா சிரிக்கின்றார், அதுதான் என் தங்கமே. அர்ஜுன் late night. அவனோ அந்த இரவில் தனியாக ஆபீஸ் பல்கனியில் நிற்கின்றான். அவனுடைய மனசில் ஓர் ஓசை. இந்த பெண் வித்தியாசமாக இருக்கிறாளே, எல்லோரும் ஓடுற இடத்தில் நிற்கிறாளே. அவன் சிரிக்கின்றான். மாயா, நீ என்ன பண்ணுகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனா உன் காரணமாக நான் உன்னை நினைக்காமலே நினைக்கின்றேன். அந்த இரவு மாயாவின் போனில் ஒரு notification. Arjun Siva sent you a mail. Subject tomorrow special assignment. Maya அந்த மெயிலை ஓபன் பண்ணுகின்றாள். அதில் இருக்கும் ஒரு வார்த்தை அவளை பதற வைக்கின்றது. You will work directly with me tomorrow. அவளுக்கு தெரியாது அந்த நாளின் ஸ்பெஷல் அசைன்மெண்ட் அவளின் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் எழுதப் போகின்றது என்று. அந்த வாரத்தின் வெள்ளிக்கிழமை காலை எஸ்கே கோப்ரேட் முன்பாக நிற்கும் மாயா. அவள் முகத்தில் இன்னும் அந்த பழைய நிழல்கள். அவள் வாழ்ந்த வாழ்க்கை எளிதானது அல்ல, ஆனால் ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு சத்தம், ஒரு வலிமை. மாயா மனதில் நினைக்கின்றாள், இது சும்மா வேலை இல்லை, இது என் வீட்டின் மூச்சுக்காற்று. Inside the office. லிப்டின் கதவு மூடுவதற்கு முன் மாயா ஓடிச் சென்றாள். அதே லிப்டில் அர்ஜுன். அவன் பார்வை அவளிடம் ஒரு வினாடி கூட நழுவவில்லை. மாயா கவனிக்கவில்லை, அவள் கவனிக்க விரும்பவில்லை. அர்ஜுனின் மனதில் அவளின் கண்களில் ஒரு இரும்பு இருக்கின்றது. என்ன கதை இருக்கும் அந்த பார்வைக்கு பின்னால்? மாயாவின் புதிய பொறுப்புகள். ஏச்ஆர் முகில் அவளை அழைத்து, மாயா, இன்று ஃபைல் அனைத்தையும் ஆடிட் செக்ஷனுக்கு கொண்டு போய் டீட்டெயில் வெரிஃபை பண்ணணும் மாயா என்று கூறினார். மாயா தலையசைத்து, சரி நான் பார்த்து கொள்கின்றேன் சார் என்று கூறினாள். ஒரு பெரிய ஃபைல்களோடு மாயா லிப்டுக்கு செல்கின்றாள். அவள் கையில் ஃபைல். நடப்பது சின்ன தவறாக ஒரு ஃபைல் கீழே விழுகின்றது.
அர்ஜுன் அங்கே வருகின்றான். அவன் குனிந்து ஃபைலை எடுத்தான். மாயா அவனை பார்த்து நன்றி சொல்ல வரும் பொழுது அவன் முன்னால் சொன்னான், உங்களுடைய வேலையை மாயா உங்களை மாதிரி கையாளுங்கள், அதுதான் கம்பெனிக்கு நல்லது ஆகும். மாயா கண்ணை குனிந்து நன்றி சார். அவள் குரலில் சற்று உறுத்தல், ஒரு பொறுமை இருந்தது. Lunch break. அலுவலக கபைத்தெரியாவில் மாயா உட்கார்ந்திருக்கின்றாள். அவள் கையில் கொண்டு வந்த சாம்பார் சாதம் சாதாரண டப்பா. மற்ற ஊழியர்கள் பீட்சா, பர்கர் என்று பலவாறாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அங்கே இருந்த ஒரு பெண் ஊழியர் கேலி செய்து, மாயா, நீங்க இந்த மாதிரி சாப்பாட்டோடையா சுவை பண்ணுறீங்கள் என்று கேட்டார். மாயா மெதுவாக சிரித்தாள். இந்த சாப்பாடுதான் என் வீட்டுக்கு உயிரோடு இருக்கும் ஒரு காரணம். இதில் என்ன குறை இருக்கின்றது? அந்த பதில் கேட்டு மற்றவர்கள் மௌனமடைந்தார்கள். அவள் அந்த சாப்பாட்டை ஒரு புனிதம் போல சாப்பிடுகின்றாள். அர்ஜுன் அப்புறம் பார்த்து கொண்டிருந்தான். இப்படி தைரியம் இது ரார் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தான். அந்த இரவு அன்எக்ஸ்பெக்ட் கால். இரவு ஒன்பது மணி. மாயா வீட்டில் தங்கச்சி படிக்கும் சத்தம். தம்பி தூங்கிக் கொண்டிருக்கின்றான். மாயா வீட்டுக்கு தேவையான பில் கணக்குகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு call. Unknown number. Hello, Maya பேசுறீங்களா? மாயா, ஓம் சார், நீங்கள் யார்? சின்ன சிரிப்புடன் நான் அர்ஜுன், உங்கள் சிஇஓ பேசுகின்றேன் என்று அர்ஜுன் கூறினான். மாயா அதிர்ச்சி அடைந்தாலும் குரலை சமமாக வைத்துக் கொண்டாள். சொல்லுங்கள் சார். அர்ஜுன், நாளைக்கு போர்ட் மீட்டிங் இருக்கு, சில ரிப்போர்ட் தேவை, உங்களுக்கு நேரம் கிடைக்குமா மாயா? மாயா உள்ளுக்குள் கோபத்துடன், இது வேலை நேரத்துக்கு வெளியே சார், இப்பொழுது நேரம் ஒன்பது மணி என்று கூறினாள். அர்ஜுன் சற்று சிரித்து கொண்டு, அப்படித்தான் எனக்கும் தெரியும், ஆனால் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க என்று நான் நம்புகின்றேன் மாயா என்று அர்ஜுன் கூறினான். மாயா அதற்கு கூறினாள், சரி சார், நான் பார்த்து கொள்ளுகின்றேன் என்று. அவள் கோல் வைக்கின்றாள். அவள் முகத்தில் சின்ன சினத்துடன் முணுமுணுத்து கொண்டு சொல்லுகின்றாள், அவங்க தம்பி தங்கச்சி இருக்கிறதை அவங்க தெரியாம இருக்கிறாங்கள் போல இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டே மனதுக்குள் நினைத்து கொண்டாள். நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேன், என்னுடைய வாழ்க்கை இது, ஆனா இந்த அர்ஜுன் என்ன நினைக்கின்றான்? அவள் மனதில் உறுதி, என்னை யாரும் தள்ள முடியாது. மாயா லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு ரிப்போர்ட் தயாரிக்க ஆரம்பிக்கின்றாள். கடிகாரத்தில் பன்னெண்டு மணி ஆகின்றது. அவள் விழித்து கொண்டு டைப்பிங் செய்து கொண்டே அவளின் கண்கள் கனிந்தன. அம்மா வந்து பார்த்து, தங்கமே, இன்னும் நீ தூங்கலையா? மாயா கண்ணீரை மறைத்து கொண்டு சொல்லுகின்றாள், இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கம்மா. அதற்கு அம்மா கூறுகின்றார், நீ இப்படி இருந்தா நம்ம தங்கச்சி நாளைக்கு மருத்துவராக படிக்க முடியுமா? மாயா சிரிக்க முயற்சிக்கின்றாள். அவள் மனதில் ஒரு மின்னல், இதுதான் என் வாழ்க்கை என்று. அடுத்த நாள் காலை மாயா ரிப்போர்ட் எல்லாம் பிரிண்ட் எடுத்து ஆபீஸுக்கு கொண்டு செல்கின்றாள். அவள் எச்ஆர் ரூமில் போய் ரிப்போர்ட் கொடுக்கின்றாள். அவள் திடீரென்று டோரை பார்க்கின்றாள். அர்ஜுன் டோரிலிருந்து உள்ளே வந்து கொண்டிருக்கின்றான்.
அவன் கையில் ஒரு கோஃபி. அவன் பார்வை முழுக்க மாயாவை சுற்றி வந்தது போல இருந்தது. அர்ஜுன், இதுதான் நம்ம போட்டுக்கு தேவைப்பட்ட report. Good job Maya. Maya சற்று கண்ணை நெருக்கி, வேலைக்காகத்தான் சார், வேற ஒன்றுமில்லை என்று கூறினாள். அர்ஜுன் மெல்லச் சிரித்து, அப்படியா? ஆனால் நீங்கள் நினைப்பது போல் எல்லாம் ஈஸி இல்லை மாயா. மாயா அவன் பார்வையை நேராக பார்த்து, சார், நான் ஈஸி பாதையை தேட வந்தவள் இல்லை என்று முணுமுணுப்புடன் அவனை பார்த்து கூறினாள். அந்த சில நொடிகளில் இருவரும் ஒருவரின் கண்களில் இன்னொருவர் நிற்கின்றார்கள். அன்பான நேயர்களே, இத்துடன் இரண்டாம் பாகம் முடிவடைகின்றது. W B Tamil audio novel வழங்கும் Mayaavin Kaavalan, ஒரு காதலும் ஒரு ரகசியமும். அடுத்த அத்தியாயத்தில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம், அவனுடன் நேரடியாக அவளின் மனதில் திடீர் புயல். அவள் தவறுதலாக கேட்கும் அந்த ஒரு வார்த்தை ஒரு ரகசியம் திறக்கும் கதவு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். அவளும் நாமும் அந்த மர்ம பயணத்தில் இணையப் போகின்றோம். மாயாவும் ஏலியனுமான அர்ஜுனும் பயணம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. W B Tamil audio novel, காதலும் கற்பனையும் ஒன்றிணைக்கும் தமிழ் கதை உலகம்.